வணக்கங்க. பட்டுக்கோட்டை ஒரு அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னால் ஒரு வடை தாங்க. என்ன வடைனா அவல் வடை. நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்த சமயத்தில் இந்த வடையை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம அவல் வடை செய்கிறதுக்கு ஒரு கப் அவல் எடுத்திருக்கோம். இதை தண்ணியில் அப்படியே ஊற வச்சுக்குவோம். ஒரு 15 நிமிஷம் ஊறணும். இல்லைன்னா 10 நிமிஷம் ஊறினா கூட போதும். இந்த தண்ணியை வந்து இருத்துட்டு மாற்று தண்ணியில் கொஞ்சம் ஊற வைப்போம். இதை இருத்துருவோம். இப்போ மாற்று தண்ணியில் ஊற வச்சு காமிக்க பாருங்கள். இப்போ நல்லா வெள்ளையாக இருக்குது. வேறு தண்ணியில் ஊற வச்சிட்டோம். இது ஊறட்டும். அவல் ஊறிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சுங்க. பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா நம்ம தண்ணியை புழிஞ்சிட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா எண்ணெய் குடிக்கும். இப்படி போட்டுக்கிறோங்க. புழிஞ்சிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக புழிஞ்சிடணும். இறுக்கி இப்படி புழிஞ்சிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, தண்ணியே இல்லை பாருங்க. எண்ணெய் குடிக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் ரஃப்பான இது 10 நிமிஷம் போதுங்க. 15 நிமிஷம்லாம் ஊற வைக்க வேண்டாம். 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். கம்ப்ளீட்டாக நான் புழிஞ்ச உடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவலை வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டேன். ஒரு தண்ணி கூட இல்லை. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். அவல் எடுத்துக்கிட்டு வடைக்கு தேவையான கொஞ்சமாக சால்ட்டு, உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். மல்லித்தழை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி துண்டு நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்குவோம். நம்ம தேவையான பொருட்கள், வடைக்கு தேவையான பொருள் சேர்த்த உடனே கொஞ்சம் அவலில் சின்ன கப்பில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கணுங்க. சேர்த்துக்கிட்டு பிணைஞ்சோம்னா உங்களுக்கு வந்து அவலோட போட்டிங்கன்னா அப்படியும் எண்ணெய் குடிக்கும். அதனால் கொஞ்சம் மொறுமொறுப்பும் இருக்கும். அந்த பச்சரிசி மாவு போடலாம், இல்லைன்னா சோள மாவு போடலாம், இல்லைன்னா கடல மாவு போடலாம். பச்சரிசி மாவு நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். அதனால் நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிணைஞ்சோன்னே ரொம்ப கட்டியாக இருந்தால் லேசாக தண்ணி தெளிச்சுக்குங்க, இல்லாட்டினா வேண்டாம். வடை பக்குவம் வந்துருச்சு. கெட்டியாக இருந்தால் சுத்தமாக எண்ணெய் குடிக்காது. நல்லா பிசு பிசுன்னு உப்பிக்கிட்டு அழகாக இருக்கும் வடை. கண்டிப்பாக இந்த மாதிரியே செய்யுங்க.
அவல் வடையை வந்து நம்ம கையிலே மெது வடை மாதிரி தட்ட முடியாதுங்க, உளுந்து வடை மாதிரி. அதனால் நான் தட்டி ஏற்கனவே வச்சுட்டேன். உங்கள்கிட்ட வீடியோ காமிக்கிறதுக்காண்டி தட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டோம், போட்டுக்கலாம். எனக்கு வீடியோ எடுக்கவும் ஆள் இல்லை, நானே செய்கிறதுனால நான் வந்து டக்குன்னு இது பண்ணிக்கிட்டேன். பொரியட்டும். பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எடுத்தோடனே நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம திரும்ப அதே மாதிரி போட்டு பொரிச்சுக்குவோம். அவல் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், அதனால் சீக்கிரம் வந்துடும். பாருங்கள், பொரிச்சதை பாருங்கள், மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், சத்தான அவல் வடை எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக, அதாவது மொறு மொறுப்பாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட. இங்கே பாருங்கள், சவுண்டு வருதா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வெந்து சூப்பராக மொறு மொறுன்னு ரெடியாக இருக்குது. சத்துக்கள் நிறைய நிறைஞ்சதுங்க இது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரையில் டெய்லி என்ன ஸ்நாக்ஸ் நம்ம எடுக்கிறது, அவல் இருந்தால் போதுங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி இந்த வடையை கொடுத்துர்லாம். மொறு மொறுன்னு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் டீ காஃபியோட கொடுக்கலாம் சாயங்காலத்தில். செம்மையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். எதில் செஞ்சதுன்னு கூட சாப்பிட்றவங்க, புதுசாக வந்தவங்க சாப்பிட்றவங்களுக்கு தெரியாது. அதனால் மறக்காமல் ஒரு முறை இந்த அவலை எடுத்து நீங்கள் நான் செஞ்ச மெத்தேட்லேயே செஞ்சு பாருங்கள். தட்டு வடையே காலியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.